ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்கிறப்போ அது எண்டோமெட்ரியத்தை வந்து நம்மளுக்கு அதிகமாக நம்மளுக்கு வளர்த்த ஆரம்பிச்சிரும். காலையில் வெறும் வயிற்றுல மலை வேப்பிலை இலை சாறு இருக்குது பார்த்தீங்களா, பச்சை இலை சாறு, அதை மட்டும் ஒரு 250 ml கிட்ட நீங்கள் வந்து வெறும் வயிற்றுல குடிச்சிட்டிங்க அப்படின்னாலே menopause ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் கண்டிப்பாக நம்மளுக்கு ஓவுலேஷன் நடக்கிற வரைக்கும் கன்சீவ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. AMH வந்து குறைஞ்சிருக்கு, அப்படியே வந்து நம்மளுக்கு கன்சீவ் ஆனாலும் இந்த முத்து பிள்ளை தான் பிறக்கும். ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து நம்மளுக்கு கொஞ்ச நாள் தாண்டி நம்மளுக்கு அதிகமாக இருக்கிறப்போ அது எண்டோமெட்ரியத்தை வந்து நம்மளுக்கு அதிகமாக நம்மளுக்கு வளர்த்த ஆரம்பிச்சிரும். நார்மலாக நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 12 mm, 13 mm, 14 mm நம்மளுக்கு வளரக்கூடிய அந்த ஒரு இடத்துல 16 mm, 20 mm, 24 mm நம்மளுக்கு எண்டோமெட்ரியத்தோடைய திக்னஸை வந்து நம்மளுக்கு வளர்த்தி விட்டுரும். அப்படி நம்மளுக்கு திக்னஸ் நம்மளுக்கு வளர்ந்து வந்துருச்சு அப்படின்றப்போ பீரியட்ஸ் வந்து நம்மளுக்கு 5 நாள், 10 நாள், 20 நாள், 15 நாள் வரைக்கும் இந்த மாதிரி நம்மளுக்கு அதிகமான நாள் நம்மளுக்கு பீரியட்ஸ் போக ஆரம்பிக்கும். இது பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் இந்த டயத்தில் வந்து காலையில் வெறும் வயிற்றுல மலை வேப்பிலை இலை சாறு இருக்குது பார்த்தீங்களா, பச்சை இலை சாறு, அதை மட்டும் ஒரு 250 ml கிட்ட நீங்கள் வந்து வெறும் வயிற்றுல குடிச்சிட்டிங்க அப்படின்னாலே இன்றைக்கி இல்லை நாளைக்கு உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து நல்லா ஃபுல் ஃப்ளோ நம்மளுக்கு வெளியே போயிட்டு அப்படியே அவங்களுக்கு ஸ்டாப் ஆக ஆரம்பிச்சிடும். தேர்ட் டே வந்து உங்களுக்கு ஸ்டாப் ஆக ஆரம்பிச்சிடும். ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, ரொம்ப அனிமிக்காக இருக்க மாதிரி இருக்குது, எனக்கு உடம்புல ஸ்ட்ரென்த் இல்லை, டயர்ட்னஸ் இல்லை அப்படின்னு நீங்கள் அப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா வாழைப்பூ இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாழைப்பூ வந்து ஃபஸ்ட்டு வெளியே உள்ள முத்துன பூவெல்லாம் எடுத்து பிரித்து போட்டுடணும். நடுவில் பிஞ்சு பூக்களும் அதே மாதிரி அந்த வெள்ளை கலரில் ஒரு தண்டு மாதிரி இருக்கும், அதை ஃபுல்லாக நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அடித்து புழிஞ்சு சாறு எடுத்து அதை மட்டும் ஒரு 50 ml கணக்கில் வந்து குடிக்க சொல்லிடுங்க. காலையில் ஒருக்க, மதியம் ஒருக்க, அதுக்கப்புறம் காலையில் ஒருக்க, மதியம் ஒருக்க, இந்த மாதிரி குடிக்க சொல்லிடுங்க. குடிச்சிட்டாங்க அப்படின்னாலே ஒரு 2 நாளில் 3 நாளில் அவங்களுக்கு பீரியட்ஸ் வந்து நின்றும். இதே இது நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்தது அப்படின்னா கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் வந்து ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுங்கள். சில பேர்த்துக்கு வெயிட்டை குறைச்சிட்டிங்க அப்படின்னாவே இந்த ப்ராப்ளம் வந்து முற்றிலும் சரியாயிரும். menopause ஆனதுக்கப்புறம் தான் நிறைய பேர்த்துக்கு வந்து கன்சீவ் ஆகிறதுக்கு நம்மளுக்கு 0% பாசிபிலிட்டி அப்படின்னு நம்ம சொல்லலாம். கன்சீவ் ஆகிறதுக்கு நம்மளுக்கு பாசிபிள் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதே இது menopause ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் கண்டிப்பாக நம்மளுக்கு ஓவுலேஷன் நடக்கிற வரைக்கும் கன்சீவ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ மனசு வந்து தளர்ந்துட வேண்டாம். நிறைய பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நான் எனக்கே வந்த பேஷண்ட் நிறைய பேர்த்துக்கு வேறு எந்த AMH வந்து குறைஞ்சிருக்கு, அப்படியே வந்து நம்மளுக்கு கன்சீவ் ஆனாலும் இந்த முத்து பிள்ளை தான் பிறக்கும், அந்த மாதிரி தான் உருவாகும் அப்படின்னு சொல்லிடுவாங்க நிறைய இடத்துல. அதே மாதிரி AMH குறைவாக இருக்குது, ஒன்றுமே பண்ண முடியாது, IVF தான், டெஸ்ட் டியூப் பேபி தான் அப்படின்ற மாதிரி சொல்லி அமுச்சு விட்ருவாங்க. அப்படிப்பட்ட பேஷண்ட்டு ரொம்ப மனசு விட்டு போய் அவங்க கைவிட்ட பேஷண்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மள்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து ஈஸியான ஒரு வைத்தியம் இதுதான் ஃபாலோ பண்ணாங்க. இந்த விளக்கெண்ணெயை வந்து அடி வயிற்றுல அப்ளை பண்ணது தான். இது பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு AMH hormones இருக்குது பார்த்திங்களா, அது எல்லாமே நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இது கண்டிப்பாக நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகும். இதை வந்து ஃபாலோ பண்ணிங்க ஒரு 2 மாதம் 3 மாதம் வந்து இது என்ன வைத்தியம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு பயனளிக்காது. இதை வந்து தொடர்ந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறப்போ, ஒரு நாள் கூட நம்ம விடாமல் நம்ம ஃபாலோ பண்ணுறப்போ ஓவரியை சுற்றி இருக்கக்கூடிய ரத்தோட்டம் நம்மளுக்கு அதிகமாகும், ஓவுலேஷன் நடக்கும், ஓவம் நம்மளுக்கு ரிலீஸ் ஆச்சு, ஓவம் நம்மளுக்கு ப்ரொடியூஸ் ஆகி வந்தது அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு AMH hormone வந்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அது இன்க்ரீஸ் ஆகிடுச்சு அப்படின்னாவே ஈஸியாக நம்மளுக்கு கன்சீவ் ஆகும். ஏன்னா AMH வந்து 0.04, அதே மாதிரி 0.06 நிறையா பிலோ 1க்குள்ளே இருக்கக்கூடிய ரேஞ்சஸ் பார்த்திங்க அப்படின்னா அழகாக அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிடுக்கு. அவங்கெல்லாம் கன்சீவ் ஆகிருக்காங்க. கன்சீவ் ஆகிட்டு குழந்தையெல்லாம் பெற்று அதுக்கப்புறம் அந்த குழந்தை வந்து ஆரோக்கியமாகவும் இருக்குது. ஸோ அதனால் AMH hormone வந்து இல்லை, சுத்தமாக இல்லை, கன்சீவ் ஆகாது, IVF தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னா அது முற்றிலும் வந்து அது தவறான ஒரு கருத்து. இதை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக AMH hormone increase ஆகும். அதே மாதிரி ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸில் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் இருக்குது. இயற்கையான முறையிலே ஈஸியாக கன்சீவ் ஆயிடலாம்.
இன்னொரு ஹாஸ்பிட்டல்லையுமே வந்துட்டு குடலை வந்துட்டு வெட்டி எடுக்கணும்னு தான் சொன்னாங்க. ஏன்னா அது டிபின்றதுனால சதை வந்து மாத்திரையால் கரை வைக்க முடியாது. ஸோ கட் பண்ணி தான் எடுக்கணும்னாங்க. ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துட்டு வெளியே வச்சுட்டு ஆற வச்சு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
கட் பண்ணி எடுத்து ஸ்டிச் பண்ணணும்.
அதனால தான் நான் யோசித்தேன் கொஞ்சம்.
யோசிச்சுட்டு
ஆமாம், அதுக்கப்புறமேட்டுக்கு தான் ஹெர்பல் ட்ரீட்மெண்ட் வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ட்டு.
பேஷண்ட் பேர் வந்து பிரைட், 30 வயசு. அவங்களுக்கு என்ன பிரச்சனைனால வந்திருக்காங்க அப்படின்னா, மோஷன் போகலை அப்படின்னா அவங்களுக்கு வயிறு வலிக்கும், மோஷன் போகிறப்பையும் வயிறு வலிக்கும், பீரியட்ஸ் டைம்லையும் ஒவ்வொரு பீரியட்ஸ் டைம்லையும் பயங்கரமான பெயின் வந்து இருக்கும், எல்லா நாளுமே பெயின் இருக்கும், ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கும், பாடி ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதோட சேர்ந்து ஓவரியில் வந்து 7 சென்டிமீட்டர் அளவில், 7லேருந்து 8 சென்டிமீட்டர் அளவில் வந்து சிஸ்ட் இருக்கு. இந்த டிபி ஆல்ரெடி அட்டாக் ஆகிருக்கிறதுனால அதனால நிறைய மருந்து மாத்திரைகள் எடுத்ததன் காரணமாக அவங்களுக்கு குடல் வந்து சுருங்கிடுச்சு. குடல் சுருங்கி சரியாக மோஷன் போகாமல் வயிறு விட்டு வயிறு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போது இவங்களுக்கு வந்து ஸ்கேனில் வந்து கொடுத்துருக்காங்க long standing chronic and ileocecal junction terminal ileum stricture causing chronic small bowel obstruction அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதோட சேர்ந்து சீக்கம் அப்பியர்ஸ் புல்ட் அப் அப்படின்னு. இந்த பிரச்சனை இருக்கிறப்போ அவங்களுக்கு வந்து வயிறு வலி, வயிறு உப்புசம், சரியா மோஷன் போகாம ஒரு ட்ரபிள் இருக்கு, பயங்கரமா ரொம்ப டயர்டாகி இருக்காங்க. இந்த ப்ராப்ளம் இருந்ததுனால அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரிக்சர் இருக்க பகுதியை மட்டும் வெட்டி எடுத்து குடலை வந்து சேர்த்து ஃபியூஸ் பண்ணி வைக்கிற சர்ஜரி பண்ணணும், இது தவிர வேறு ஆப்ஷனே இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட பேஷண்ட் ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறமா மோஷன் நல்லா போகுது. அதே மாதிரி பீரியட்ஸ் டைமில் வந்து அவங்களுக்கு பெயின் இல்லாமல் இருக்குது, மோஷன் போகிறப்பையும் வலி இல்லாமல் இருக்குது, வயிறு உப்புசம் அந்த மாதிரி இல்லாமல் அவங்க நார்மலாக இருக்காங்க. அந்த ஸ்ட்ரிக்சர் எல்லாமே அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தலை. இப்போ அவங்க ஹெல்த்தியாக நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க. இப்போ இர்ரெகுலர் பீரியட்ஸ் மூலம் 3 மாதத்துக்கு ஒருக்க அப்படி வந்துட்டு இருக்கிறது இப்போ 2 months once நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
தன்னால் எந்த மருந்து மாத்திரையும் இல்லாமல் பீரியட்ஸ் வந்துருச்சு.
ம்.
ஓகே, இது இப்போ மோஷன் போகிறது டைட்டாக இருக்குது, இர்ரெகுலராக மோஷன் போகிறது அதுவும் நம்மளுக்கு கரெக்ட் ஆயிடுச்சு, நார்மல் ஆயிடுச்சு.
இப்போ நார்மலாகிடுச்சு.
அப்புறம் பீரியட்ஸ் அப்போ வலி இருக்கிறதும் இந்த தடவை பீரியட்ஸ் அப்போ பெயின் இல்லை.
ஃபர்ஸ்ட் டே மட்டும் பெயின் இருந்தது.
அது மருந்து எடுக்காதப்போ ஆயில் எடுத்ததுக்கப்புறம் மற்ற 3 நாளைக்கும் சுத்தமாக பெயின் இல்லை.
அது மட்டும் ஆயில் எடுத்ததுக்கப்புறம் மட்டும் ரிமைனிங் டேஸ் மட்டும் பெயின்.
சரி, ஓகே. பாடி டயர்ட்னஸ் எப்படி இருக்குது?
இப்போ பரவாயில்ல.
நல்லா இருக்குது.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals. Address No 6, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.